வணக்கம். இப்போ நம்ம தினமும் காலம்பற எழுந்து காஃபி குடிக்கிறது இப்போ நம்மளோட ரெகுலர் பழக்கமாக இருக்குது. இப்போ கும்பகோணம் டிகிரி காப்பின்னு அங்கங்கே எங்கே பார்த்தாலும் சென்னை போகிற இடத்துல எல்லாமே கும்பகோணம் காஃபின்னு போடுறா. ஒன்றும் இல்லை, காஃபி தூள் வந்து ஓரளவு நம்ம கால் கிலோ வாங்கினோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு சிக்கிரி கலக்கக்கூடாதுங்கிற ப்ளைன் ப பவுடராக போட்டு சாப்பிட்டா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்காது, கலர் கிடைக்காது. அதனால ஒரு கால் கிலோவுக்கு ஒரு இருபத்தஞ்சி கிராம் சிக்கிரி கலந்து காஃபி பவுட்ரு வாங்கி இதுமாரி ஒரு ஃபில்டரில் ஒரு அரை ஃபில்டர் தேவைப்பட்டால் கொஞ்சம் ஷ சுகர் போட்டுக்கிறா. இப்போ சுகர் கெடுதலுங்கிறதுனால சுகர் வேண்டாம்னாலும் நிறுத்திக்கலாம். காஃபி போட்டு நம்ம ஃபில்டரில் போட்டு இதேமாரி காஃபி டிகாஷன் அடித்து வச்சுக்கணும். அடித்து வச்சு அதை போட்டோம்னா இதுக்கு இப்போ சுகர் வந்து ஒயிட்டு கெடுதலுங்கிறதுனால நான் வந்து இப்போ நாட்டு சர்க்கரை தான் கொஞ்சம் உபயோகப்படுத்துறது. நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுட்டு நல்லா பால் கொஞ்சம் ஓரளவு பேக்கெட் பால் இல்லாமல் பசும்பாலாக கறந்த பாலாக வாங்கினா நல்லாயிருக்கும். அதேமாரி வாங்கி டிகாஷனை இறக்கி வச்சு பால் நல்லா பொங்கிடணும். நல்லா பொங்கின அப்புறம் அரைச்சிட்டு மெதுவாக அதில் நம்ம டிகாஷனை போட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருக்கேன். அதில் நம்ம கலந்துட்டோம்னா காஃபி காலம்புற காஃபி வந்து அது கெடுதலாக இல்லையாங்கிறது இல்லை, ரெகுலர் ஹேபிட்ஸ் நம்ம தொடர்ந்து குடிச்சுன்னு வரோம். காஃபி ஒரு பானம், ஒரு காலம்புற சுறுசுறுப்பு தரக்கூடிய ஒரு பானம். அதனால் கும்பகோணம் காஃபி இன்றைக்கி போட்டிருக்கேன். இது வந்து நம்ம வாங்குறது வந்து காஃபி தூளில் கால் கிலோவுக்கு ஒரு இருபத்தஞ்சி கிராம் சிக்கிரி. சிக்கிரி கெடுதல்னா கூட இப்போ எல்லா பொருட்களுமே உணவுப் பொருட்கள் கெடுதலுங்கிறா. அதேமாரி கால் கிலோவுக்கு ஒரு இருபத்தஞ்சி கிராம் சிக்கிரி போட்டு வந்தோம்னா ஓரளவு டிகாஷன் ஓரளவு நல்லா ஸ்ட்ராங்காக கிடைக்கும். அது ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு கொடுத்தோம்னா ஒரு முப்பது எம்எல் நாற்பது ஐம்பது எம்எல் வரைக்கும் இது டிகாஷன் நல்லா திக்காக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இதுவாக போயிடும், அந்த பவரோட பொடியோட பவர் இறங்கிடும். இப்படி சாப்பிட்டோம்னா இது கும்பகோணம் டிகிரி காஃபின்னு சொல்கிறாங்க. காலம்புற இது ஒரு இது ஒரு பானமாக நம்ம ரெகுலராக நிறையா பேர் இப்போ சாப்பிட்டுன்னு வரோம். அது ரொம்ப நாளாக தொட்டு தொட்டு சாப்பிட்டு வரோம் காஃபியை. இன்றைக்கி காஃபி பவுடர் வந்து கன்னாபின்னான்னு விலை ஏறின்னு இருக்குது, மாதம் மாதம் விலை ஏறுறது. இருந்தாலும் காஃபியை வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியல. காஃபி ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பை தர பானம்னு சொல்லி நம்ம டெய்லி ஒரு வேளை ரெண்டு வேளை சாப்பிட்டுருக்கோம். இந்த மூணு டிகிரி காஃபி போட்டிருக்கேன். டிகிரி காஃபி என்ன இப்போ கொஞ்சம் திக்காக போட்டோம்னா டிகிரி காஃபி அவ்வளோதான். இது ஒரு பார்வைக்காக போட்டேன் ஒரு வீடியோவாக.
நன்றி. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. சர்க்கரை இப்போ வெள்ளை சர்க்கரை சுகர் வந்து கெடுதல் கெடுதல்னு நிறையா சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன நாட்டு சர்க்கரையாக இப்போ மாறி இருக்கேன் நான். சுகர் போட்டு தான் சாப்பிட்டு இருந்தோம், இப்போ நாட்டு சர்க்கரைக்கு மாறி இருக்கோம். இதை ஒரு ஓரளவு நல்லா ஆற்றி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அதேமாரி உங்கள் ஆற்றுல எல்லோரும் பண்ணுறது தான், எல்லா இடத்துலையும் காஃபி போடுறோம். நீங்களும் இந்த இந்த ஸ்டைலை ஃபாலோ பண்ணட்டும். Thank you. குற்றம் குறை இருந்தால் சொல்லுங்க. நன்றி. ராமசாமி ஃப்ரம் கும்பகோணம். இதே பித்தளை செட்டில் கொடுத்து ஹோட்டல்லலாம் கும்பகோணம் டிகிரி காப்பி வித்து பித்தளை டம்ளர் டவரா டம்ளர்னு போட்டு வியாபாரம் நோக்கம் பண்ணுற. நம்ம வீட்டில் பண்ணுறதுனா எவர் சில்வரில் பண்ணிகிட்ருப்போம், அவ்வளோதான். Thank you, thank you. உங்கள் சஜஷன் சொல்லுங்கள். Thank you. Subscribe பண்ணாத பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு எல்லோருக்கும் அனுப்புங்க. தயவுசெய்து பார்க்கும்போது நடுவில் இருக்கிற ஆரோவை தொடாதீங்க. கீழே இருக்கிற இங்கிலீஷ் லெட்டரில் ரெண்டு வரியை தொட்டேன்னா ஸ்க்ரீனில் செல்லில் ஃபுல்லாக தெரியும். நன்றி. This is Ramasamy from Kumbakonam Capet Kovai. Thank you, thank you.